உலக அளவில் அன்பு, காதல் ஆகியவற்றை வெளிப்படுத்தும் சின்னமாக இதய வடிவம் இருக்கிறது. ஆனால் காதலுக்கு குறியீடாக கல்லீரலை காட்டுகிறது ஒரு தேசம். நீ என் கல்லீரலை கவர்ந்து விட்டாய் என்னும் வாக்கியமே அங்கு அன்பை வெளிப்படுத்த பயன்படுகிறது. காதலையே புரட்டி போட்ட இந்த நாடு ஆப்பிரிக்க நாடுகளில் ஒன்றான மொராக்கோ. அட்லாண்டிக் பெருங்கடல் மற்றும் மத்திய தரைக்கடல் என இரண்டு கடல்களையும் எல்லைகளாக கொண்ட மூன்று நாடுகளில் மொராக்கோவும் ஒன்று. வடக்கில் மத்திய தரைக்கடலும், மேற்கில் அட்லாண்டிக் பெருங்கடலும், கிழக்கில் அல்ஜீரியாவும், தெற்கில் சஹாரா பாலைவனமும் மொராக்கோவின் எல்லைகளாக இருக்கின்றன. மொராக்கோவில் இருந்து ஸ்பெயின் 24 கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்கிறது. ஜிப்ரால்டர் சந்தியின் எதிரெதிர் கரைகளில் மொராக்கோவும் ஸ்பெயினும் அமைந்திருப்பதால் தெளிவான வானிலை இருக்கும் காலகட்டங்களில் மொராக்கோவில் இருந்தே ஸ்பெயினை பார்க்க முடியும். 4,46,300 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட இந்நாட்டில் கிட்டத்தட்ட 3,70,00,000 பேர் வசிக்கின்றனர். ஆனால் இங்கு 4,40,00,000 செல்போன்கள் புழக்கத்தில் இருக்கின்றன. இதிலிருந்தே மொராக்கோ மக்கள் எத்தனை தொழில்நுட்ப பிரியர்கள் என்பதை அறிந்து கொள்ளலாம். இஸ்லாமிய தேசமான மொராக்கோவில் அரபி மற்றும் பெர்பர் மொழிகள் ஆட்சி மொழிகளாக அறிவிக்கப்பட்டுள்ளன. மொராக்கோவின் மிக பிரபலமான மற்றும் பெரிய நகரமாக காசாபிளாங்கா இருந்தாலும் தலைநகரமாக ரபாட் இயங்கி வருகிறது. 3 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பே இங்கு குடியேற்றங்கள் நிகழ்ந்திருந்தாலும் கிபி 788ஆம் ஆண்டில்தான் முதல் மொராக்கோ அரசு அமைக்கப்பட்டது. எட்ரிசிட் பேரரசை நிறுவிய முதலாம் எட்ரிஸ் தான் மொராக்கோவை நிறுவியவர் என அழைக்கப்படுகிறார். பல்வேறு அரசர்களின் ஆளுகைக்குப் பின் 11 மற்றும் 12ஆம் நூற்றாண்டுகளில் பிராந்திய அதிகாரம் கொண்ட ஒரு நாடாக மொராக்கோ உருவெடுத்தது. 15 மற்றும் 16ஆம் நூற்றாண்டுகளில் போர்ச்சுகல் நாட்டின் முற்றுகை மற்றும் ஆட்டோமன் பேரரசின் ஆக்கிரமிப்பால் மொராக்கோ பிரச்சனைகளை சந்தித்தது. அவற்றை தீரமாக எதிர்த்த மொராக்கோ ஆட்டோமன் பேரரசின் ஆதிக்கத்திற்கு உட்படாத ஒரே வடக்கு ஆப்பிரிக்க நாடாக பெயர் பெற்றது.
1631ஆம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த அலாவி பேரரசு அடுத்த 2 நூற்றாண்டுகளுக்கு மொராக்கோவை ஆட்சி செய்தது. இந்த காலகட்டத்தில் மேற்கத்திய நாடுகளுடனான வர்த்தக மற்றும் அரசியல் உறவுகள் வலுப்பெற்றன. 1912ஆம் ஆண்டு ஸ்பெயின் மற்றும் பிரான்ஸ் நாடுகள் மொராக்கோவை தங்களது ஆட்சிக்குட்பட்ட இரு பகுதிகளாக பிரித்துக் கொண்டன. இந்த காலனி ஆட்சிக்கு எதிராக நடைபெற்ற பல போராட்டங்களுக்கு பின் 1956ஆம் ஆண்டு மொராக்கோ ஒன்றுபட்ட சுதந்திர நாடாக மாறியது. மலைகள், காடுகள், பாலைவனங்கள், கடற்கரைகள் என எல்லாவிதமான நிலப்பரப்பையும் கொண்டது மொராக்கோ. அரேபியர்கள், பெர்பர் என்னும் பழங்குடி இனத்தவர் மொராக்கோவின் பெரும்பான்மையான இனத்தவர்களாக இருக்கின்றனர். இவர்களைத் தவிர அந்நாட்டை ஆட்சி செய்த ரோமானியர்கள், யூதர்கள், ஸ்பானியர்கள் உள்ளிட்ட பலரால் பல்வேறு இன மக்களும் அவர்களது கலாச்சாரமும் கலந்த நாடாக மொராக்கோ இருக்கிறது. மொராக்கோ மக்கள் வசிக்கும் பாரம்பரியமான வீடு ரயட் என அழைக்கப்படுகிறது. வெளியிலிருந்து பார்க்கும்போது சாதாரணமாக தோன்றினாலும் உள்ளே 2 அடுக்குகளை கொண்டதாக இந்த வீடுகள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. நடுவில் பெரிய முற்றம் இருக்கும் வகையில் இந்த வீடுகள் உருவாக்கப்படுகின்றன. மொராக்கோவின் தேசிய உடை ஜாலபா என அழைக்கப்படுகிறது. ஆண் பெண் இரு பாலாரும் அணிந்து கொள்ளும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ள இந்த ஆடைகள் பல்வேறு அழகிய வேலைப்பாடுகளுடன் கிடைக்கின்றன. மொராக்கோவின் தேசிய விலங்காக பார்பரி சிங்கம் இருக்கிறது. அரிய வகை இந்த விலங்கினம் மொராக்கோவின் காடுகள் மற்றும் மலைப்பகுதிகளில் வாழ்ந்து வந்ததாகவும் 20ஆம் நூற்றாண்டின் மத்தியில் அவை அழிந்து விட்டதாகவும் கூறப்படுகிறது. மொராக்கோவின் தேசிய கால்பந்து அணிக்கு த லயன்ஸ் ஆஃப் அட்லஸ் என்றே பெயரிடப்பட்டுள்ளது. கால்பந்துதான் மொராக்கோவின் தேசிய விளையாட்டு. 2022ஆம் ஆண்டு நடைபெற்ற உலகக்கோப்பை கால்பந்து போட்டியில் அரையிறுதி வரை வந்த மொராக்கோ பிரான்சிடம் தோல்வியடைந்தது. ஆனாலும் அரையிறுதியை எட்டிய முதல் ஆப்பிரிக்க அணி என்ற சாதனையை படைத்தது.
இன்று அமெரிக்கா தங்களை அங்கீகரிக்குமா என பல நாடுகள் எதிர்பார்க்கும் சூழலில் அமெரிக்காவை தனி ஒரு நாடாக முதலில் அங்கீகரித்தது மொராக்கோதான். அந்த சுவாரஸ்யமான வரலாற்று நிகழ்வு இடைவேளைக்குப் பிறகு.